DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது திருப்புகழ் சாமி ஐயர் என்கிற மதுரை சாமி ஐயர். இவருடைய பெயர் அப்பா அம்மா வச்ச பேர் லோகநாதன். கிருபானந்த வாரியாருக்கு குருநாதர் இவர். கிருபானந்த வாரியாரோட அப்பா மல்லையதாஸ் பாகவதற்கும் குருநாதர். திருப்புகழ் கற்றுக்கொண்ட வகையில் மல்லையதாஸ் பாகவதர் இவரை கூப்பிடுறார். எங்கே? காங்கேயநல்லூருக்கு கூப்பிடுகிறார். இந்த காங்கேயன் அப்படிங்கிறதே முருகனுடைய ஒரு திருநாமம். அங்கே இருக்கிற கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். அந்த கோவிலை பற்றி நம்ம ஒரு முறை இந்த நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம். காங்கேயநல்லூரில் இருக்கிற முருகன் கோவிலை பற்றி. எங்கள் ஊருக்கு வரணும்னு சொல்கிற போது அப்போ சொல்கிறார், நான் வரேன், உங்கள் ஊரில் இருக்கிற அம்மன் சிலையில் ஒரு பின்னம் இருக்குது, அதை சரி பண்ணிட்டு என்னை கூப்பிடு, நான் வரேன் அப்படிங்கிறார். எத்தகைய ஞான திருஷ்டி பாருங்க. யார்? திருப்புகழ் சாமி ஐயர். முருகனை பற்றியே சிந்திக்கிறதுனால, முருகனை பற்றியே பேசுகிறதுனால, திருப்புகழ் பாடலை பாடுகிறதுனால இறைவன் கொடுக்கிற வரப்பிரசாதம் அந்த ஞான திருஷ்டி. விதிர் விதிர்த்து போறார். யாரு? மல்லையதாஸ் பாகவதர். என்னடா நம்ம ஊரில் இருக்கிற கோவிலை பற்றி நம்ம குருநாதர் இந்த அளவுக்கு சொல்கிறாரே, சரி நம்ம போய் பார்த்துடுவோம் அப்படின்னு ஊருக்கு வந்து பார்க்கிறார். தம்மன் சிலையை ஆராய்ஞ்சு பார்த்தா அந்த மூக்கு இருக்குது பார்த்தீங்களா, முகத்தில் மூக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூக்குத்தி போடுற இடத்துல ஒரு பின்னம் இருக்குது அந்த விக்கிரகத்தில். அந்த பின்னத்தை சரி செய்த பிறகு மதுரைக்கு வந்து சொல்கிறார், நான் சரி பண்ணிட்டேன், நீங்கள் எங்கள் ஊருக்கு வரணுங்கிறார். நான் இப்போ வரேன். புறப்பட்டு போகிறார். காங்கேயநல்லூருக்கு போகிறார். வாரியார் சுவாமிகளது சொந்த ஊருக்கு போகிறார். யார்? திருப்புகழ் சாமி ஐயர். அவருடைய கிரகத்திற்கு போனவுடனே வரவேற்று வீட்டில் உட்காத்தி வச்சு திருப்புகழை பற்றி பேசுகிறார். திருப்புகழ் சாமி ஐயர் திருப்புகழுக்கு விரிவுரை சொல்ல ஆரம்பித்தார் அப்படின்னா ஒரு சாதாரணமான ஒரு குழந்தைக்கு கூட புரியும். அந்த காலத்தில் எல்லாரும் திருப்புகழை பற்றி என்ன நினச்சாங்கன்னா, முத்தை தரு பத்தி திரு அப்படின்லாம் நம்ம போனோம் அப்படின்னா ஒன்றுமே புரியாது. அருணகிரிநாதருடைய ஃப்ளோங்கிறது அப்படி இழுத்துட்டு போகும்.
அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணுன்னா சில பேருக்கு முடியாது. அவங்கெல்லாம் என்ன யோசிப்பாங்க, ஆகோ திருப்புகழ் ரொம்ப டஃப்பு போல இருக்கு, திருப்புகழ் கற்றுக்கிறது ரொம்ப சிரமம் போல இருக்கு, ஒதுங்கிடுவாங்க. அப்படிப்பட்ட காலத்தில் தான் திருப்புகழ் சாமியையர் திருப்புகழ்ன்றது ரொம்ப சாதாரணம், பதம் பிரித்து பாடணும், இப்படி பாடணும் அப்படின்னு சொல்லி திருப்புகழை எல்லாரோட மனசுலையும் கொண்டு வந்தவர். திருப்புகழ் விரிவுரை இவர் சொல்ல ஆரம்பிச்சார்னா அப்படி பேசுவார், அத்தனை அழகாக பேசுவார் திருப்புகழ் சாமி ஐயர். எல்லாம் பேசி முடித்த பிறகு அவருடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. வாரியார் சுவாமிகள் அவங்க அப்பாவோட சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு தாம்பாளத்தில் அவருக்கு பழங்கள், புஷ்பம், தட்சணை, பணம்லாம் வச்சு கொடுக்குறாங்க. வாங்கிக்கிறார் திருப்புகழ் சாமியார், வாங்கிக்கிறார். அப்போ மல்லையதாஸ் பாகவதர் சொல்கிறார், என்னோட பொண்ணு ரொம்ப நாளாச்சு கல்யாணமாகி, குழந்தை இன்னும் பிறக்கலை, நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறார். சொன்ன உடனே சாமியார் என்ன பண்ணுறாராம், இந்த தாம்பாளத்தில் இருக்கிற பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பழங்களை எடுத்து ரெண்டு பழத்தை எடுத்து முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணி அந்த குழந்தை இல்லாத வாரியார் சுவாமிகளோட சகோதரி அவளுக்கு ஒரு பழம், அவளுடைய கணவருக்கு ஒரு பழம், ரெண்டு பேருக்கும் கொடுத்து ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படிங்கிறார். ஒரு பழத்தை கடையில் போய் வாங்கலாம், கடைக்காரர் கொடுக்கிற பழங்கிறது வேற. அந்த கடைக்காரர் கொடுத்த பழத்தை கொண்டு போய் ஒரு கோவிலில் வச்சு நிவேதனம் பண்ணி அந்த பழத்தை நம்ம வாங்குறோன்னா பிரசாதம். இதே பழங்களை ஒரு மகானுடைய சந்நிதியில் நம்ம காணிக்கையாக செலுத்தி அந்த மகானுடைய திருக்கரங்களால் நமக்கு அந்த பழம் கிடைக்கிற போது அதனுடைய மகத்துவம் தனி. பாருங்க, ஒரே பொருள் வெவ்வேறு இடங்களை அடைகிற போது அந்த பொருளின் தன்மை மாறுகிறது. வாழ்க்கையோட சூட்சமம் பாருங்க, ஒரே பழம்தான். நீங்கள் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பார்த்து போனீங்கன்னா பழம் வாங்கலாம், ஒரு மகான் கிட்ட போனாலும் பிரசாதமாக பழம் வாங்கலாம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம் திருப்புகழ் சாமியர் கொடுத்த பழத்தை ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க, கணவனும் மனைவியும் இன்னைக்கு ராத்திரி சாப்பிட்றாங்க. அடுத்த ஒரு வருஷத்தில் குழந்தை பிறக்குது. அடுத்த ஒரே வருஷம். மதுரை சாமியார், இந்த திருப்புகழ் சாமியர் பற்றி நம்ம பல தகவல்களை தெரிஞ்சுக்க முற்பட்டோம் அப்படின்னா எப்படியெல்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள், ஆச்சரியமாக இருக்கும். இன்னைக்கு பாருங்க, நம்மால் வாழ முடியறதா? ஒரு பக்தி பாடல், ஒரு பாராயணம், உக்காந்து அந்த பாராயணத்துக்குன்னு ஒரு நேரத்தை செலவு பண்ணுறது நம்மால் இன்னைக்கு முடிகிறதா? முடியலை. ஏன்? நமது சிந்தனை எங்கெங்கேயோ ஓடுகிறது.
நம்ம சிந்தனை அப்படியே பறக்கிறது. இங்கே காசு வருமா, இங்கே பணம் வருமா, இப்படி வேலை செய்யலாமா, இங்கே கூடுதலாக சம்பாதிக்கலாமா, மனம் ஓடுகிறது. முற்றும் துறந்தால்தான் கடவுளுடைய அருள் கிடைக்கும். ஆசை இருக்கக்கூடாது, ஆசையே இருக்கக்கூடாது. பாருங்க, பழத்தை கொடுக்குறார், அடுத்த வருஷம் குழந்தை பிறகுது, என்னென்னவோ பண்ணி பார்த்துருக்காங்க, இல்லை. இன்னொரு முறை இந்த காங்கேயநல்லூர் முருகன் கோவில் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கோவிலுக்கு திருப்பணி பண்ணணும், கும்பாபிஷேகம் பண்ணணும். பல வருஷங்களாக பண்ணாமல் இருந்திருக்கு. இது மல்லையதாஸ் பாகவதருடைய சொந்த ஊர். அது எது? காங்கேயநல்லூருங்கிறது சொந்த ஊர். அது அந்த ஊரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தன்னுடைய காலத்தில் கணக்கு வழக்கு இல்லாமல் செஞ்சிருக்கார். கணக்கு வழக்கே கிடையாது. அங்கே கோவிலில் இருக்கிற அருணகிரிநாதருக்கு தினமும் மத்தியானம் நிவேதனமாகணும், பிரசாதமாகணுங்கிறதுக்காக அந்த அருணகிரிநாதரே வாரியார் சுவாமிகளுக்கு உணர்த்தி அதற்கு ஒரு கட்டளை ஏற்படுத்தி தினமும் நடக்கிறது. அதே கோவிலில் நடக்கிறது. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் காங்கேயநல்லூர் முருகப்பெருமான் ஆலயம். அந்த ஆலயத்திற்கு பல வருடங்களாக கும்பாபிஷேகம் நடக்கலை, திருப்பணி வேலைகள் நடக்கலை. இப்போ நம்ம வீடு, நம்ம இருக்கிற வீடு அப்படின்னா அப்பப்போ வெள்ளை அடிக்கிறோம், சுத்தம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம். நம்ம இருக்கிற வீடுங்கிறோம். கடவுள் இருக்கிறதும் வீடு தானே, கடவுளுடைய வீடு தானே. அந்த கடவுளுடைய வீட்டை யார் பண்ண முடியும்? நாம தான், பக்தர்களான நாம் தான் சரி பண்ணணும். அப்படிதான் எடுக்கிறார், அந்த வேலையை முன்னெடுக்கிறார். யார்? மல்லையதாஸ் பாகவதர். சாமி ஐயர்கிட்ட வரார். ஐயா, எங்கள் ஊர் கோவில் முருகப்பெருமான் கோவில் திருப்பணி பண்ணணும், திருப்பணிகள் பண்ணி முடித்த பிறகு கும்பாபிஷேகம் பண்ணணும், அதற்கு உங்களுடைய உதவி தேவை அப்படின்னு வந்து நிற்கிறார். நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறார் சாமி ஐயர். நீங்கள் ஒரே ஒரு லெட்டர் கொடுங்க. என்னது? ஒரே ஒரு லெட்டர் கொடுங்க, ஒரு கடுதாசு கொடுங்க. அந்த கடுதாசை நான் பல தனவந்தர்கள்கிட்ட செல்வந்தர்கள்கிட்ட காமிச்சு பணம் வாங்கி, நிதி பணம் வாங்கி அதை வச்சு நான் கோவில் கும்பாபிஷேகத்தை பண்ணுறேன் அப்படிங்கிற. ஒரு கோவில் கும்பாபிஷேகம் ஒரு பொது காரியம் அப்படின்னா பலருடைய பங்களிப்பு இருந்தால்தான் சாத்தியமாகும். அந்த காலத்தில் ஒரு கும்பாபிஷேகம் திருப்பணினா ஒரு ராஜாவே பண்ணினான். ஏன் ராஜா பண்ணினா? ராஜா கிட்ட கஜானா உண்டு, கஜானாவில் பணம் நிறைய உண்டு. அதனால் பொதுமக்கள் கிட்ட போகாமல் ராஜாவே பண்ணினான். இந்த காலத்தில் மக்களுக்கும் அந்த பங்கு இருக்கட்டும், மக்களும் வசதியாக இருக்கிறார்கள். இன்னைக்கு பல இடத்துல வசூல் பண்ணி பண்ணுறோம் இன்னைக்கு. அதுபோல் கேட்கிறார், ஒரு லெட்டர் கொடுங்க, நான் பெரிய பெரிய தனவந்தர்கள் கிட்ட காமிச்சு பொருள் வாங்கி திருப்பணிகளை பண்ணுறேன் அப்படிங்கிறார்.
என்ன சொல்கிறார் சாமி ஐயர் சொல்கிறார், இல்லை இல்லை, அப்படி லெட்டர் தரக்கூடாது, அப்படி லெட்டர் நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறார். என்னடா அது சாமி ஐயர் லெட்டர் கொடுக்க மாட்டேங்கிறார், ஒரு கோவிலுக்கான திருப்பணிகள் பண்ணணுமே, முருகப்பெருமான் ஆலயம் ஆயிற்று, இவர் திருப்புகழ பாராயணம் செய்கிறவர் ஆயிற்றே, மதுரையில் திருப்புகழ் சபையை நிறுவி பலருக்கும் திருப்புகழை சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, முருகப்பெருமான் மகிமைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, ஒரு முருகப்பெருமான் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரேன்னு யோசிக்கிறார். யாரு? மல்லையதாஸ் பாகவதர். இன்னைக்கு நிறைய விஷயம் இருக்கு. இன்னைக்கு ஒரு பொது காரியத்திற்கு நம்ம ஒரு பொருளுதவி பண்ணுறோம் அப்படின்னா இந்த பொருளுதவி நேரடியாக அந்த பணிக்கு போகிறதா அப்படிங்கிறத நம்ம கண்காணிக்கணும். இது கலிகாலம். இது பணத்தின் மேலே பலருக்கும் மோகம் உண்டு. பணத்தை எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம், எப்படியெல்லாம் மற்றவர்களை ஏமாற்றலாம் அப்படின்னு நினைக்கிற காலம் இது. அந்த காலத்தும் அப்படிதான் இருந்தது. பாருங்க, அவர் லெட்டர் கொடுக்க மாட்டேங்கிறார், சாமியார் கொடுக்க மாட்டேங்கிறார். இத்தனைக்கும் முருகன் கோவில். அவர் யோசிக்கிறப்ப, மல்லையதாஸ் பாகவதர் யோசிக்கிறப்ப அப்ப சொல்றாராம், நான் லெட்டர் கொடுக்கல, ஆனாலும் அந்த கும்பாபிஷேகம் நல்லா நடக்கிறதுக்கு நான் என்னால் ஆனதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். என்னால் ஆனதை பண்ணுறேன் அப்படிங்கிறார். மல்லையதாஸ் பாகவதர் பார்க்கிறார், சரி சாமி என்ன செய்ய போகிறார், திருப்புகழ் சாமி என்ன கொடுக்க போறார்னு பார்க்கிறார். இப்போ என்ன பண்ணுறாராம், இவருடைய விபூதி பை வச்சுருப்பாங்க. கிருபானந்த வாரியார் சுவாமிகளே விபூதி பை வச்சுருப்பார். வாரியார் சுவாமிகள் எந்த ஊருக்கு போனாலுமே, ரயிலில் போனாலும் காரில் போனாலும் ஒரு மண்டபத்தில் தங்கியிருந்தாலும் எங்கே இருந்தாலுமே வாரியார் சுவாமிகள்கிட்ட விபூதி பை இருக்கும். யாரான ஒரு முருகனடியார் வந்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணி, சாமி எனக்கு உங்கள் கையால் திருநூறு கொடுங்க, முருகனோட பிரசாதம் கொடுங்க அப்படின்னா, இந்தாப்பா வாங்கிக்கோ ஐஸ்வர்யம் அப்படின்னு விபூதியை கொடுப்பார். விபூதி எல்லாம் பையிலே வச்சுருப்பாங்க, அந்த காலத்தில் வச்சுருப்பாங்க. நம்ம முன்னோர்களே, நமது மூதாதையர்களே விபூதி பை வச்சுருப்பாங்க. இப்பெல்லாம் போயாச்சு. என்ன பண்ணுற சாமி ஐயர் விபூதி பை எடுக்கிறார், இடுப்புலேருந்து எடுக்கிறார். அந்த விபூதி பைக்குள்ள கையை விட்டு ஒரு ரூபா காசு எடுக்கிறார், ஒத்த ரூபா காசு. அந்த காசை கொடுக்கிறார், மல்லையாதாஸ் பாகவதற்கு கொடுக்கிறார். கொஞ்சம் விபூதியை கொடுக்கிறார். இந்த விபூதியை பூசிக்கோ, இந்த ஒரு ரூபா காசு கொடுத்துருக்கேன், இதை வச்சு முருகப்பெருமானுக்கு உண்டான திருப்பணிகளும் கும்பாபிஷேகமும் நல்லாவே நடக்கும். அந்த முருகப்பெருமான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வான். இந்த முருகப்பெருமானுக்கு தெரியும் எப்படி தன்னுடைய காரியத்தை நடத்திக்கணும்னு தெரியும். நீ யார்கிட்டையும் பணம்னு கேட்டு போகாத. நல்ல கவனிங்க, இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களும் இதை மனசில் வச்சுக்கணும். ஒரு இறை காரியம், ஒரு தெய்வம் சம்பந்தமான காரியம்னா நம்ம 4 இடத்துல பணம் வசூல் பண்ண போகிறோம் அப்படின்னா பணம் வசூலாகணும்னா கவலைப்படக்கூடாது. ஏன்னா நம்மளோட காரியம் இல்லை, கடவுளுடைய காரியம். கடவுள் விருப்பப்பட்டால் அந்த காரியத்தை எப்படி நடத்தி கொள்ள வேண்டும் கடவுள் பார்த்து கொள்வார். இது அன்னைக்கே சொல்றார் சாமி ஐயர் சொல்றார். யாருக்கு? மல்லையதாஸ் பாகவதற்கு. நீ யார்கிட்டையும் கேட்டு போகாத, பணம் தானா உன்னை தேடி வரும் அப்படின்னு விபூதியை கொடுக்கிறார். அப்புறம் 6 மாசத்துல முடிஞ்சுதான், 6 மாசம்தான் முடிஞ்சு கொடுத்தான். அப்படின்னா சாமி ஐயர் கொடுத்த அந்த விபூதியும் 1 ரூபா காசும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியதுன்னு நம்ம பார்க்கணும். திருநூறு சொல்கிறோமே, பகவானுடைய திருநூறுங்கிறதுக்கு அத்தனை மகிமை இருக்கு. திருச்செந்தூரில் இலை விபூதிங்கிறோம், ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு பிரசாதம் சொல்கிறோம். அந்த விபூதியை ஒவ்வொரு விதத்தில் தயார் பண்ணுறாங்க. சமீபத்தில் திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு முருகன் கோவில் பார்க்குறப்ப அங்கே இருக்கிற விபூதி வில்வ இலை இருந்து, அப்புறம் ஓடிலிருந்து ஒரு விபூதி தயார் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்தோம். பல கோவில்களில் பிரசாதம் எது அப்படின்னா அந்த விபூதி. அந்த விபூதியை கொடுத்துட்டு, விபூதியை கையில் கொடுக்குறார், கொடுத்துட்டு இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறார் சாமி ஐயர். மிக கவலைப்படக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். யார்? மல்லையாதாஸ் பாகவதற்கு சொல்கிறார். என்ன அறிவுரையை சொல்கிறார்? இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.